இன்று நம்முடைய பயணம் ஒரு விசித்திரமான கண்ணாடியாக இருக்கும் சம்பவத்தில் தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை ஒரு அதிர்ச்சிகரமான செயலை மேற்கொண்டது. பாகிஸ்தானுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கண்விழிகளை தானமாக வழங்கப்பட்டதாக கூறப்பட்ட தகவல்தான். ஆனால் இந்த சம்பவம் உட்பட மனித உறவுகள் மற்றும் யுத்த கால சர்ச்சைகள் காரணமாக உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது என்றே சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து தமிழ் மக்களில் குறைந்தது ஒரு லட்சம் வரையானோர் காணாமல் போனதாக சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம் என சர்வதேச மன்னிப்பு சபை மதிப்பிட்டிருக்கிறது. உள்நாட்டு போர் முடிவடைந்ததிலிருந்து நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பீட்டின்படி உலகில் இரண்டாவது பெரிய எண்ணிக்கையிலான காணாமல் போனோர் சம்பவங்கள் இலங்கையிலேயே பதிவாகியிருக்கிறது. இருபதுக்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் கடந்த நான்கு மாதங்களாக யாழ்ப்பாணத்தின் புறநகர் பகுதியான செம்மணியில் அகழ்வாய்வாளர்கள் இதுவரை இருநூற்று நாற்பது மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவற்றுள் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் அடங்குகிறது. இங்குதான் சர்ச்சையும் சந்தேகமும் எழுகிறது. நாம் கேள்வி கேட்க வேண்டும், இந்த கண்கள் யாரிடமிருந்து கிடைக்கப்பெற்றது? யுத்த காலத்திலோ அல்லது பிற இடங்களிலோ காணாமல் போனவர்கள் தொடர்புடையவர்களோ என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த நடவடிக்கை பல உறவுகளை தொடர்ந்து போராட்டங்கள் மற்றும் சர்வதேச விசாரணைகளை கோரிக்கைகளுக்கு வழிவகுத்து இருக்கிறது. பலர் இதனை மனித உரிமை மீறல் என்று விமர்சிக்கிறார்கள். உறவுகளின் நிலைதான் என்ன? காணாமல் போனவர்களின் குடும்பங்கள் பல வருடங்களாக துயர், குழப்பம் மற்றும் எதிர்பாராத நிமிடங்களை அனுபவித்து வருகிறார்கள். புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள், குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் எலும்புகள் இவை உறவுகளுக்கு தீவிரமான உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. கண்கள் தானம் விவகாரத்தை பார்க்கலாம். இந்த சம்பவங்களில் அதிர்ச்சி ஏற்படுத்திய ஒன்று கண்கள் தானம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாகிஸ்தானைச் சேர்ந்த முன்னணி கண் மருத்துவர் நியாஸ் புரோஹி இலங்கையிலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் கண்கள் தானமாக செய்யப்பட்டதாக கூறியிருந்தார். இதனால் சர்வதேச அளவில் பெரிய சர்ச்சை கிளம்பியது. ஏனெனில் யுத்த காலத்தில் ஆயிரக்கணக்கானோர் காணாமலும் போயிருந்தனர். காணாமல் போன இளைஞர் மற்றும் குழந்தைகளின் கண்கள் இதில் அடங்கி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இது இப்படி இருக்க அரசின் பதில் இல்லாத நிலை. இலங்கை அரசு இதுவரை முறையான விசாரணைகளை நடத்தவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு யுத்த காலம் தமிழர்களுக்கு செய்த இனப்படுகொலை மீதான அரசின் பதிலை நினைவூட்டுகிறது. உலகளவில் மனித உரிமை அமைப்புகள் இதற்கு பதிலளிக்குமாறு அழுத்தமும் செலுத்தி வருகின்றன. இதனால் தமிழ் மக்களுக்கு எதிரான நம்பிக்கை பெரிதும் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. கண் தானம் செய்யப்பட்டது உண்மையா? இதற்கான தெளிவு கிடைக்க வேண்டுமாயின் காணாமல் ஆனவர்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும். இந்த தீர்வு எப்பொழுது கிடைக்கப் போகிறது? அன்றிலிருந்து இன்று வரை காணாமல் போன உறவுகள் அவர்களின் இழப்பை நினைவூட்டி வருகிறார்கள். சர்வதேச சமூகம் மற்றும் உள்ளூராட்சி அதிகாரிகளிடம் நீதியை தேடி போராடுகிறார்கள். காணாமல் போனவர்களின் கண்ணீர், குடும்பங்களின் துயர் மற்றும் சமூக எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தும் மறக்கக்கூடாத உண்மைகள். அரசாங்கம் இதற்கான தீர்வை வழங்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.